தமிழர்களோட வரலாறு, பாரம்பரியம், அவங்களோட நாகரிகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு இன்னைக்கு கூப்பிட்டு போகிறேன்.
ஹலோ கைஸ், நான் உங்கள் Naveen. Welcome back to our channel. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரையிலேருந்து கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு கிராமம் தான் இந்த கீழடி. இந்த கீழடி கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு முன்னாடி சாதாரண எல்லா ஊரையும் போல ஒரு கிராமமாக தான் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கிராமம் இப்போ எப்படி உலகம் முழுக்க பிரபலமாச்சு? கிட்டத்தட்ட தமிழர்களோட தொன்மையும் வரலாறையும் இவ்வளோ தெளிவாக எப்படி விளக்குது? அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கீழடிக்கு தான் போகணும். இந்த கீழடியில் உள்ள மியூசியமையும் ஆர்கியாலஜிக்கல் சைட்டையும் நீங்கள் விசிட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட ஓன் வெஹிக்கிளில் போகிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி போகிறவங்களுக்கு நான் எக்ஸாக்ட் லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் போய் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கீழடி மியூசியம் போகிறதுக்கு உங்களுக்கு முன்னாடியே ரைட் சைட் கட் ஆயிரும். ஆனால் ஆர்கியாலஜிக்கல் சைட்டுக்கு போகணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உள்ள இன்டீரியராக போகணும். ஸோ டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் தமிழர்களோட வரலாறுல நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கீழடி கிட்டத்தட்ட வந்து மதுரை பக்கத்தில் சிவகங்கை மாவட்டத்தோட சேர்ந்த இந்த கீழடி. கீழடி ஏன் அவ்வளோ பெருசாக பேசப்படுது, இங்கே என்ன அவ்வளோ சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தமிழக அரசும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சேர்த்தே வந்து ஆராய்ச்சி பண்ணதில் அங்கே கிடைக்கப்பட்ட நிறைய பழமையான பொருட்கள்லாம் இருந்திருக்கு. அது எல்லாத்தையும் மொத்தமாக வந்து மியூசியமில் ஒன்று வச்சுருக்காங்க. மியூசியமில் இருக்கிறத நம்ம பின்னாடி உங்களுக்கு காட்டுறேன். அது போக ஒவ்வொரு சைட்டாக வந்து பிரித்து மொத்தம் 12 இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த அகழ்வாராய்ச்சி நடந்திருக்கு. அதில் நிறைய சைட்டு வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கீழடி. கீழடி மாதிரியே அகரம், கொந்தகைன்னு சொல்லிட்டு 2-3 இடங்கள்லாம் பக்கத்துலேயே இருக்குது. ஒரு 4 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே நம்ம அந்த இடத்தையும் போய் விசிட் பார்த்துட்டு, சைட் விசிட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மியூசியம் போகலாம். இந்த கீழடி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கீழடி ஸ்பாட்டில் தான் இருக்கோம். கொஞ்சம் முன்னாடி இருந்து தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். பின்னாடி வந்து ஒரு செட்டு ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, அந்த தான் வந்து பார்த்திங்கன்னா கீழடி.
இருக்க ஒவ்வொரு சைட்டையும் வந்து நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். Let's go.
நம்ம ஸ்கூல் தமிழ் புக்ஸ்லாம் படிச்சிருக்கோம். இந்த சிந்து சமவெளி நாகரிகம், ஹராப்பா நாகரிகம், இது மாதிரி நாகரிகங்கள் ரிசர்ச் மூலமாக, அதாவது தொல்லியல் துறை மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னு. இந்த உலகத்தில் எவ்வளோ பரப்பளவு நிலங்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட இடத்த சூஸ் பண்ணி ஏன் ரிசர்ச் பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நதி. ஏன்னா நம்ம ஏற்கனவே புக்ஸில் படிச்சிருக்கோம், நதியோரங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா நாகரிகங்கள் வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. எக்ஸாம்பிளுக்கு எகிப்தியர்களோட நாகரிகத்தை நைல் நதிக்கரையில் தான் கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி சிந்து சமவெளி நாகரிகத்தை சிந்து நதிக்கரையில் தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி இதையெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம தமிழர்களோட நாகரிகத்தை பற்றி ரிசர்ச் பண்ணுறதுக்காக வைகை நதிக்கரையை சூஸ் பண்ணாங்க. இந்த வைகை நதிக்கரையோட இடங்களில் நிறைய இடங்களை சூஸ் பண்ணாங்க. அதில் குறிப்பிட்ட ஒரு சில 12 இடங்கள் சூஸ் பண்ணப்பட்டுச்சு. இவ்வளோ பெரிய ரிசர்ச்சை ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, அதாவது இந்திய தொல்லியல் துறை மூலமாக அமர்நாத் அவர்களோட டீம் தான் 2016 ஸ்டார்ட் பண்ணுச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் தான் கீழடி ஆர்கியாலஜிக்கல் சைட்டு. இந்த இடத்துல நடந்த ரிசர்ச் மூலமாக தான் தமிழர்கள் அப்போவே நகர நாகரிகத்தை வாழ்ந்தாங்க அப்படின்றதுக்கான உறுதி இங்கேருந்து தான் கிடச்சிச்சு. ஏன்னா இந்த ஒரு ரிசர்ச்சுக்கு முன்னாடி வரைக்குமே தமிழர்களோட நாகரிகம் அப்படிங்கிறது ஒரு நாடோடி சமூக நாகரிகம் அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட கருத்தாக இருந்துச்சு. ஏன்னா இது மாதிரியான பழமையான பொருட்கள் நிறையவே திருநெல்வேலி இது மாதிரி போன்ற இடங்கள்ல கிடச்சிருக்கு முன்னாடியே. அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சிந்து சமவெளி நாகரிகம் தான் நல்லா வளர்ந்த நகர நாகரிகம்னு சொல்லப்பட்டுச்சு. அதையெல்லாம் இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி முறியடிச்சிச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கீழடி அகழ்வாராய்ச்சியில் நமக்கு கிடைச்ச பொருட்கள் எல்லாமே தமிழர்களோட வளர்ந்த நகர நாகரிகத்தை எடுத்து காட்டுற வண்ணமாக இருந்துச்சு. அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இந்த மண்ணுக்குள்ளே புதஞ்சிருந்த நகர மாதிரியான வீடு கட்டமைப்பு, அதாவது ப்ராப்பர் ட்ரைனேஜ் சிஸ்டம், அப்புறம் டெரக்கோட்டான்னு சொல்லப்படுற மட்கலங்களால் செய்யப்பட்ட மேற்கூரை, அப்புறம் கிணறு போன்ற அமைப்பு, இது மாதிரியெல்லாம். ஏன்னா சர்வே படி ஒரு கிராம மக்களாக இருந்தால் தண்ணி எடுக்க போகிறதுக்கு பக்கத்தில் ஆற்றங்கரை இருந்திருக்கும். இந்த நகர்ப்புற ஏரியாவில் தான் கிணறு மாதிரியோ இல்லை ஒரு தொட்டி மாதிரியோ செஞ்சு தண்ணியை சேகரித்து வச்சுருந்துருப்பாங்க. இதையெல்லாம் பேஸ் பண்ணி தான் தமிழர்களோட நாகரீகம் நல்ல வளர்ந்த நகர நாகரிகம்னு உறுதி பண்ணியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கீழடி அகழ்வாராய்ச்சியில் கிடைச்ச பொருட்களை வச்சும் பொருட்களை பாதுகாக்கிறதுக்காகவும் 2 ஏக்கரில் கிட்டத்தட்ட மியூசியம் ஒன்று செஞ்சு பாதுகாத்து வச்சுருக்காங்க. அந்த மியூசியம்லாம் தாண்டி இந்த இன்டீரியரில் உள்ள ஆர்கியாலஜிக்கல் சைட்டுக்கெலாம் வரணும் அப்படின்னா நிறைய காட்டுக்குள்ளே பூந்து வர மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் வந்து எந்த ஒரு ஃபேமிலியோ இல்லை யாரும் வரமாட்டாங்க, விசிட் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சி தான் போனோம். நாங்கள் போனோம் சண்டே அப்படின்றனாலயா இல்லை தமிழ் மக்களுக்கு இதை பற்றின அவேர்னஸ் நிறைய தெரிஞ்சிருக்குன்றனாலயா என்னன்னு தெரில, நிறைய பேர் வந்திருந்தாங்க. இந்த 12 சைட்டில் கீழடி சைட்டை விசிட் பண்ணும்போது என்ன மாதிரியான பொருட்களை உங்களால் பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நகர வடிவில் கட்டப்பட்ட வீடுகளோட கட்டமைப்பு, அடுப்புகள், அதுக்கப்புறம் முக்கியமாக மண்பாண்டங்கள். ஏன்னா இந்த வளர்ந்த நாகரிகத்தில் முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட பொருள் இந்த மண்பாண்டங்கள்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த மண்பாண்டங்களில் நம்ம தமிழ் மொழியோட தொன்மையை பற்றின வரலாறை நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம தமிழ் மொழி தான் முதல் முதல்ல எழுத்து வடிவத்தை பெற்றுச்சுன்றதுக்கான ஒரு நல்ல எடுத்துக்காட்டு இந்த மண்பாண்டங்களில் பொறிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த மண்பாண்டங்களில் தமிழ் எழுத்துக்களை பொறிச்சவங்க ஒரு சாதாரண மக்கள். ஒரு சாதாரண மக்களுக்கு எழுத்து வடிவம் புரிஞ்சிருக்கு அப்படின்னா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இந்த எழுத்து வடிவத்தை அவங்க ஃபாலோ பண்ணியிருப்பாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. நாங்கள் கீழடி சைட் பார்த்துட்டு இருந்தபோதே அங்கே உள்ள ஒரு தாத்தாவை கேட்டோம். இங்கே 12 சைட்டில் ஒரு 3 சைட் தான் ஓப்பனில் இருக்குது, மிச்சம் எல்லாத்தையுமே மூடிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அங்கேருந்து இந்த கொந்தகைன்னு சொல்லப்படுற செகண்ட் சைட்டுக்கு வந்தோம். இந்த கொந்தகை ஆர்கியாலஜிக்கல் சைட்டில் உங்களால் முதுமக்கள் தாலிகளை நிறையவே பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு முதுமக்கள் தாலினா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் இறந்தவங்கெல்லாம் ஒரு பெரிய மண்பானையில் மூடி அதுக்கப்புறம் தான் புதைச்சதா வரலாறு சொல்லுது. அதை வச்சு பார்க்கும்போது இந்த இடம் அந்த காலத்தில் மயானமாக யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இங்கேயும் மிச்சமுள்ள இடங்கள்ல கிடைச்ச பொருட்கள் எல்லாத்தையும் மியூசியமில் போய் வச்சிருந்ததா கேள்விப்பட்டிருந்தேன். ஆனால் சைட்லேயே நிறைய பொருட்கள் பராமரிப்பு இல்லாமல் அப்படியே கிடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எத்தனையோ வருஷத்து தமிழ் வரலாறை சொல்கிற பொருட்கள் இவ்வளோ பராமரிப்பு இல்லாமல் இருக்கும்போது அதை பார்க்கும்போது எங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அட்லீஸ்ட் கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு செக்யூரிட்டி கார்டாக போட்டிருக்கலாம். யாருமே இல்லாமல் மெயின்டெனன்ஸும் இல்லாமல் அங்கே உள்ள பொருட்கள்லாம் ரொம்ப அழியிற நிலைமையில இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது மாதிரியான நிறைய பிரச்சனைகள் ரிசர்ச்சோட செகண்ட் ஸ்டேஜ்லேயே நடந்ததாகவும் கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது இரண்டாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் போது அமர்நாத் அவர்கள் நிறைய பொருட்களை கண்டுபிடிச்ச நிலையில அவரை ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து நார்த் இந்தியாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இது அந்த காலகட்டத்தில் தமிழர்களோட வரலாறை சென்ட்ரல் கவர்மெண்ட் மறைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு பேசப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்டோட ஃபுல் ஃபோர்ஸால திரும்பவும் அமர்நாத் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த அகழ்வாராய்ச்சி இந்த 8 கட்ட நிலையில முடிவடைஞ்சுன்னு சொல்றாங்க. முக்கியமாக இந்த ஆர்கியாலஜிக்கல் சைட்டை பார்க்க வர்ற மக்கள் ஈஸியாக அந்த பொருட்களை அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருட்கள் நிறைய சேதமடையும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கவர்மெண்ட் இதை எடுத்து நடத்தி கொஞ்சம் பராமரித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்களும் அந்த முதுமக்கள் தாலிக்குள்ளே ஏதாவது மனித எலும்புகள் இருக்குமான்னு சொல்லி ஆச்சரியத்தோட பார்த்தோம். பட் எதுவுமே இல்லை. ஒருவேளை அதெல்லாம் எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு கொந்தகையிலேருந்து கிளம்பி அடுத்து மூணாவதாக அகரம்னு சொல்லப்படுற சைட்டுக்கு கிளம்பிட்டோம். அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த 3 இடமுமே பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு எங்கேயாவது மெயின்டெனன்ஸ் இல்லாமல் ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. ஆனால் அங்கே வந்து மொத்தமாகவே ஃபுல்லாக மண்ணை போட்டு மூடிட்டாங்க போல். அகரம்னு சொல்லப்படுற அந்த சைட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ஒன் பை ஒன்னாக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ டைம் இருக்கும்போது நீங்களும் மீதி இருக்க அந்த 2 சைட்டை விசிட் பண்ணி பாருங்கள்.
இந்த 3 ஆர்கியாலஜிக்கல் சைட்டையும் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் மியூசியம்க்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீழடி மியூசியம் நீங்கள் வர வழியிலேயே நான் ரைட் சைடில் இருக்குன்னு சொன்னேன். கிட்டத்தட்ட தமிழக அரசு 2 ஏக்கரில் பிரம்மாண்டமாக இந்த மியூசியத்தை கட்டியிருக்காங்க. என்ட்ரி ஃபீஸை பொறுத்தளவுக்கு ஒரு ஆளுக்கு 15 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளோட தமிழ் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற மாதிரி இந்த மியூசியமோட கட்டமைப்பு இருந்துச்சு. இந்த 2 ஏக்கரை கொண்ட மியூசியமும் கூட கீழடியில் கிடைச்ச பொருட்களை வச்சு கட்டப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட மண்பானைகள் இங்கேருந்து கிடைச்சிச்சான். இந்த கீழடி மியூசியம்குள்ளே தான் நம்ம தமிழ் முன்னோர்களோட பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் எல்லாமே பொக்கிஷமாக பாதுகாக்கப்படுது ஃப்ரெண்ட்ஸ். அதையெல்லாம் மொத்தமாக கலெக்ட் பண்ணி நான் உங்களுக்காக இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கிட்டத்தட்ட 1969 நம்மளோட தமிழக தொல்லியல் துறை காஞ்சிபுரத்தில் தன்னோட அகழ்வாராய்ச்சியை ஸ்டார்ட் பண்ணுச்சு. அப்போ இருந்து ஆரம்ப காலம், மத்திய காலம், அண்மை காலம்னு இப்போ ரீசெண்டாக 2015 கீழடி வரைக்கும் வந்து லாஸ்ட் இயர் கூட 2022 திருநெல்வேலியை கூட ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இன்னும் அடுத்து வர வருஷங்களில் விருதுநகர் மற்றும் தருமபுரியில் கூட அகழ்வாராய்ச்சியை தொடங்க போகிறதா வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரியான ஆர்கியாலஜிக்கல் ரிசர்ச்சுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வருஷம் வருஷம் ஒவ்வொரு ஃபினான்சியல் இயர்லையும் பட்ஜெட் ஒதுக்குறாங்க. ஏன்னா இந்த மாதிரி பட்ஜெட் ஒதுக்கி நம்ம ரிசர்ச் பண்ணாதான் நம்மளோட பண்டைய கால தமிழர்களோட மண்ணுக்குள்ளே புதஞ்சிருக்க வரலாறு, நாகரிகம், கலாச்சாரம் இது எல்லாத்தையும் வெளியே கொண்டு வர முடியும். இந்த மாதிரியான ரிசர்ச் மேக்ஸிமம் வில்லேஜ் சைடில் தான் நடக்கும். ஏன்னா வில்லேஜ் சைடில் தான் நிறைய பில்டிங்ஸ் கட்டாமல் மண்ணையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் வந்திருப்பாங்க. ஓகே, இது மாதிரியான நிறைய அகழ்வாராய்ச்சிகள் இன்னமும் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் எதை பேஸ் பண்ணி காலங்களை கணிக்கிறாங்கன்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு மெயினாக கார்பன் டேட்டிங் கால்குலேஷன் பண்ணுறாங்க. கார்பன் டேட்டிங் கால்குலேஷன் அப்படிங்கிறது ஒவ்வொரு உடம்புலையும், அதாவது சின்ன உயிரினத்துலேருந்து பிளான்ட்ஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கார்பன் 14ங்கிற ஆட்டம் ஒன்று இருக்கும். அந்த கார்பன் 14ங்கிற ஆட்டம் இந்த லிவிங் திங்ஸ் இறந்து போனதுக்கப்புறமா வேறு ஒரு ஆட்டமாக கன்வெர்ட் ஆகும். அது மூலமாக இயர்ஸை கால்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க இது வரைக்கும் கார்பன் டேட்டிங் மூலமாக. இதே மாதிரி தான் கீழடியில் கிடைச்ச 2 சாம்பிளையும் கூட அமெரிக்காவுக்கு சென்ட் பண்ணி அதோட கார்பன் டேட்டிங் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா ரிசல்ட்டு, ஒரு சாம்பிளோட வருஷம் கிமு 250 வருஷத்துக்கு முன்னாடினும் இன்னொரு சாம்பிளோட வருஷம் கிமு 600 வருஷத்துக்கு முன்னாடினும் சொல்கிறாங்க. அந்த கிமு 600 வருஷம் அப்படிங்கிறது சங்ககாலத்துக்கு முன்னாடினும் சொல்லப்படுது. அதாவது சங்ககாலம் அப்படிங்கிறது நம்ம தமிழ் புக்கெல்லாம் படிச்சிருப்போம். கிமு 3ஆம் நூற்றாண்டுலேருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரைக்கும் சங்ககாலம் நம்ம படிச்சிருப்போம். சங்ககாலம்ங்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம தமிழ் எழுத்துக்கள் ஒரு எழுத்து வடிவமாக, அதாவது பாடல்கள் மூலமாக வந்து பிரதிபலிக்கப்பட்ட காலங்கள். ஆனால் இந்த கீழடி அகழ்வாராய்ச்சியில் கிடைச்ச 2 சாம்பிளில் ஒரு சாம்பிள் கிமு 600ன்னு சொல்கிறனால சங்ககாலம் இன்னுமே முன்னோக்கி போகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த கீழடி அகழ்வாராய்ச்சியில் கிடைச்ச பொருட்களை தனித்தனியாக செக்ரிகேட் பண்ணி, அதாவது ஆடை அணிகலன்கள், வணிகம், வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்லி தனித்தனியாக செக்ரிகேட் பண்ணி இந்த மியூசியமில் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டை நிலமும் நீரும் சொல்லி பிரித்து வச்சுருந்தாங்க. இந்த நிலமும் நீரும் அப்படிங்கிற கான்செப்டில் என்னென்ன பொருட்கள் வச்சுருந்தாங்க அப்படின்னா, நிலத்தில் அமைக்கப்பட்ட வீடுகளோட கற்கள், அந்த வீடோட அமைப்பு, அதுக்கப்புறம் இந்த கால்நடைகளோட எலும்புகள், ப்ராப்பரான ட்ரைனேஜ் சிஸ்டம், அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம்க்கு என்ன மாதிரி பொருட்களை வச்சு தண்ணியை கடத்தியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் தண்ணியை எப்படி சேகரிச்சிருக்காங்க, அந்த சேகரிச்சதுக்கான கிணறுகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பொருட்களை வந்து இந்த முதல் செக்மெண்ட்டில் வச்சுருந்தாங்க. நம்ம தமிழ் முன்னோர்களோட இந்த சயின்டிஃபிக் சிஸ்டமை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. அது என்ன அப்படின்னா, இந்த டெரகோட்டா அப்படின்னு சொல்லப்படுற அந்த சுடுமண் கலன்களால் பைப் மாதிரியான ஸ்ட்ரக்சரை செஞ்சுருக்காங்க. இதை அவங்க வாட்டர் ஃப்ளோக்கும் ட்ரைனேஜ் சிஸ்டமுக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை விட இன்னொரு ஸ்டெப் மேலே போய் கிணறு மாதிரியான ஸ்ட்ரக்சரை கூட டெரகோட்டா வச்சு செஞ்சுருக்காங்க. இதை ஆல்ரெடி நான் ஆர்கியாலஜிக்கல் சைட், கீழடி ஆர்கியாலஜிக்கல் சைட்டில் உங்களுக்கு காமிச்சேன். அடுத்ததாக நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி கீழடி அகழ்வாராய்ச்சியில் கிடைச்ச மண்பாண்டங்கள் எல்லாம் தனியாக ஒரு செக்மெண்ட்டில் வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட கீழடி அகழ்வாராய்ச்சியிலேருந்து 7 லட்சத்துக்கும் மேலே மண்பாண்டங்கள், அதில் பெரும் பகுதியை வந்து பார்த்திங்கன்னா இந்த மியூசியமில் வந்து ஒரு செக்மெண்ட்டாகவே வச்சுருந்தாங்க. இந்த மட்கலங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி பெரிய வரலாறு இருக்குது. ஏன்னா இதில் போட்டிருந்த அந்த ஒரு சில குறியீடுகள், தமிழ் பிராமி எழுத்துக்கள், இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் தமிழுக்கு இவ்வளோ தொன்மையான வரலாறு இருக்குது அப்படின்றத சொன்னாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் சிறப்பான நாகரிகத்தை எடுத்துக்காட்டுற வண்ணமாக ஆடை அணிகலன்களுக்கும் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக கீழடி அகழ்வாராய்ச்சியில் கிடைச்ச ஆடைகள் நூற்கிறதுக்கு தேவையான நூற்பு சம்மந்தப்பட்ட கருவிகளையும் வச்சுருந்தாங்க.
அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து பட்டு துணிகள் இது மாதிரி ஒரு சில பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியே எக்ஸ்போர்ட் பண்ணதுக்கான ஆதாரங்களும் கூட கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பொருள்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் ஒரு துணியை நெய்யறதுக்கு தேவையான கருவிகளில் யூஸ் பண்ணப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ் தான். அந்த கருவிகளை பயன்படுத்தி துணிகளை நெஞ்சு தான் பயன்படுத்துனது மட்டும் இல்லாமல் வேறு வேறு சில நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணதுக்கான தடயங்களும் கூட கிடச்சிருக்குன்னு சொன்னாங்க. அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஏன்னா இங்கிருந்தும் நம்ம நிறைய பொருட்களை ஏற்றுமதி செஞ்சுருக்கோம், வெளியே இருந்து நம்ம வாணிகம் பண்ணி இறக்குமதி செஞ்சுருக்கோம். அதை பற்றி நிறைய நம்ம புத்தகத்தில் படிச்சிருப்போம், தமிழ் புக்ஸ்லாம் ஸ்கூலில் படிச்சிருப்போம். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக சீனாலேருந்து கூட பட்டுகளும் வாசனை திரவியங்கள், அது மட்டும் இல்லாமல் அரேபியாலேருந்து குதிரைகளும் கூட நம்ம தமிழர்களுக்கு இறக்குமதி செஞ்சுருக்காங்க அப்படின்றதுக்கான சான்றும் நிறையவே இருக்குது. நம்மள நிறைய பேருக்கு தெரியும் தமிழர்கள் அந்த காலத்திலே வாணிகத்தில் சிறந்து விளங்கியிருக்காங்கன்னு. அதுக்கு எடுத்துக்காட்டாக இங்கேயும் கீழடியிலையும் நிறைய எடை கற்களை கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அதையெல்லாம் தாண்டி தமிழர்கள் கடல் வாணிகத்திலையும் மிகச்சிறந்தவர்களாக இருந்திருக்காங்க அப்படின்னு சங்ககால பாடல்களோட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக கீழடியில் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் நிறைய இடங்கள்ல அகழ்வாராய்ச்சி பண்ணதில் ரோமானியர்கள் காலத்து காசுகளும் அரேபியர்கள் காலத்து காசுகளும் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த மேப் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் ரோமன் காயின்ஸ் கிடச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கான அடையாளம் இங்கே இருக்குது. இந்த கீழடி அகழ்வாராய்ச்சியில் பெரிய பெரிய அடுப்புகளை கூட கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இந்த அடுப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு தொழிற்சாலை இருந்ததுக்கான ஒரு தடயமாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் அந்த காலத்திலேயே இரும்புகளை உருக்கி கேஸ்டிங் மூலமாக அம்பு முனைகள், கடப்பாறை இது மாதிரி வெப்பன்ஸை தயாரிச்சிருக்காங்கன்னு நம்ம நிறைய இதில் படிச்சிருக்கோம். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அணிகலன்கள் அணிகிறதுல ரொம்பவே ஆர்வம் காட்டியிருக்காங்க. அது எந்த அளவுக்குன்னா கடல்லேருந்து முத்து, பவளம் இது மாதிரி பொருட்களை சேகரித்து அது மூலமாக அணிகலன் செஞ்சு அணிஞ்சதுக்கான தடயங்களும் கிடைச்சிருக்கு. அதையெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு ஸ்டெப்பு போய் தங்கத்தாலான அணிகலன்களை கூட கேஸ்டிங் பண்ணி ரொம்பவே மைனூட்டாக செஞ்சுருக்காங்க.
இந்த மியூசியம்லேயே இந்த ஒரு பார்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த செக்மெண்ட்டில் என்ன வச்சுருந்தாங்கன்னா, நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன மாதிரியான விளையாட்டுகள் விளாண்டுருப்பாங்க அப்படின்றதையும் இதில் ஒரு மினியேச்சராக வச்சுருந்தாங்க. அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் இடங்களும் பொருட்களும் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத விர்ச்சுவல் ரியாலிட்டி மூலமாக ரொம்பவே அழகாக பண்ணியிருந்தாங்க. ஏன்னா நம்ம முன்னோர்கள் நல்ல வளர்ந்த நாகரிகத்தில் இருக்கும்போது தான் விளையாட்டு சம்மந்தமான பகுதிகளுக்கு டைம் ஒதுக்கி இருந்திருப்பாங்க. அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக கீழடி அகழ்வாராய்ச்சியில் பகடக்காய்கள் கூட நமக்கு கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு பொருள் தான் முதுமக்கள் தாலி. முதுமக்கள் தாலிக்குள்ளே நிறைய எலும்புக்கூடுகள் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முதுமக்கள் தாலி அப்படிங்கிறது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த காலகட்டத்தில் இறந்தவங்களை புதைக்கிறதுக்கு இந்த ஒரு பெரிய அளவிலான பானைகளை செஞ்சு அதுக்குள்ளே அவங்கள அடக்கம் பண்ணி புதைச்சிருக்காங்க. அதுக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா முதுமக்கள் தாலி. இந்த கல்வெட்டுக்களில் பொறிக்கப்பட்ட எழுத்துக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பிராமி எழுத்துக்கள். இதை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். அதாவது சித்தர்மலை வீடியோவில் தமிழ் பிராமி எழுத்துக்களில் எழுதப்பட்ட சங்க காலத்தில் எழுதப்பட்ட கல்வெட்டுகளை கூட நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அது போக சமணர் படுக்கைகளையும் அந்த வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஐ பட்டன்லேயும் இந்த லிங்க் வரும், அதையும் டச் பண்ணி பார்த்துக்கோங்க. இங்கே கீழே முன்னாடி ஒரு மினியேச்சர் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மினியேச்சர் எதை சொல்லுது அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் நம்ம முன்னோர்களோட வீட்டு கட்டடங்கள், வீடு அமைப்பு எப்படி இருந்திருக்கும், நம்ம நாகரிகம் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நல்லாவே விளக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே தான் நான் கீழடி ஆர்கியாலஜிக்கல் சைட்டில் ஒரிஜினலான இடத்த காமிச்சிருப்பேன். மியூசியம் விசிட் பண்ண வந்தீங்கன்னா உள்ளே கேஃபிடேரியா கூட இருக்குது, நீங்கள் ஸோ ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ நம்ம தமிழ் முன்னோர்களோட பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் அது எல்லாத்தையும் அந்த காலகட்டத்துக்கே கூட்டு போய் உங்களுக்கு காமிச்ச மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான இடத்துல நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் உங்கள் Naveen. Welcome to NAVINKRISHVI channel.